முள்ளிவாய்க்காலிலே உயிர் நீத்த லட்சக்கணக்கான பொதுமக்கள், போராளிகள், அதோடு இந்த ஈழ விடுதலை போராட்டத்தில் மரணித்த அனைத்து உறவுகளுக்காகவும் நாங்கள் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி. நன்றி. எல்லாருக்கும் வணக்கம். உண்மையிலே மே மாதம் பதினெட்டாம் தேதி என்பது இலங்கை வாழ் தமிழ் மக்களுக்கு மாத்திரமல்ல, உலகம் முழுவதும் முழுவதும் பரந்து வாழும் தமிழ் மக்களுக்கு ஒரு சோகமான, ஒரு துக்கமான, ஒரு வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு நாள் என்றால் அது மே மாதம் பதினெட்டாம் தேதி தான். இலங்கை சுதந்திரமடைந்த காலமிருந்து தமிழ் மக்கள் தங்களது உரிமைகளை பெறுவதற்காக அகிம்சை ரீதியாகவும் ஆயுத ரீதியாகவும் போராடி எங்களுடைய ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினெட்டாம் தேதி அந்த ஒரு வார காலத்தினுள் முல்லைத்தீவிலே முள்ளிவாய்க்காலில் ஒரு வார காலத்தினுள்ளே முன்னாள் மன்னார் ஆயர் ராஜப்பு யோசப் அவர்களது கணிப்பீட்டின்படி ஒரு லட்சத்தி நாற்பதினாயிரம் தமிழ் மக்களது உயிர்களை காவு கொண்ட அந்த முள்ளிவாய்க்கால் வாரத்தின் இறுதி நாள்தான் மே மாதம் பதினெட்டாம் தேதி.
இலங்கையிலே தமிழ் மக்கள் இலங்கை சுதந்திரமடைந்த காலமிருந்து இரண்டாம் தர பிரஜைகளாக நடத்தப்பட்டு வந்ததன் நிமித்தம் எங்களது உரிமைகளை பெறுவதற்காக நாங்கள் ஆயுத போராட்டத்திற்குள் வலிந்து தள்ளப்பட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள் உள்ளாக்கப்பட்டோம். அந்த வகையில்தான் எங்களுடைய இனம் எங்களது உரிமைகளை பெறுவதற்காக நீண்ட காலமாக அகிம்சை ஆயுத ரீதியாக போராடி கொண்டு வந்தோம். இலங்கையிலே மாறி மாறி ஆண்டு வந்த அரசுகள் தமிழ் மக்களும் இந்த நாட்டின் குடிமக்கள், உண்மையிலே தமிழ் மக்கள்தான் இந்த நாட்டின் பூர்வீக குடிகள் என்கின்ற எண்ணத்தை மாற்றி இது ஒரு சிங்கள தேசம், இது ஒரு பௌத்த நாடு, பௌத்தர்களுக்குத்தான் முன்னுரிமை என்கின்ற ரீதியிலே மாறி மாறி இந்த நாட்டை ஆண்ட அரசுகள் எங்களை நடத்தி கொண்டு வந்தார்கள். அந்த வகையில்தான் இந்த நாட்டிலே வடகிழக்கிலே ஒரு பக்கம் போராட்டம் எங்களது உரிமைகளை பெறுவதற்காக நடந்து கொண்டிருந்தாலும் தெற்கிலே எழுபத்தி ஓராம் ஆண்டு காலகட்டங்களிலும் எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலகட்டங்களில் ஜனதா விமுக்தி பெரமுன ஜேவிபி என்கின்ற ஒரு அரசியல் இயக்கம் ஆட்சியை கவிழ்ப்பதற்காக இரண்டு தடவைகள் போராடியிருந்தார்கள். அவர்கள் போராடிய காலத்தில் கூட தங்களது தோழர்களையும் தங்களது ஆதரவாளர்களையும் அறுபதினாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை இழந்ததாக கருத்து கணிப்புகள் கூறுகின்றது. இன்று இந்த நாட்டில் ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆயுத ரீதியாக ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தி இந்த நாட்டின் ஆட்சியை பிடிப்பதற்கு போராடிய அந்த ஆயுத இயக்கம் இன்று இந்த நாட்டிலே ஆட்சியை பிடித்திருக்கின்றார்கள், ஜனாதிபதியாக இருக்கின்றார்கள். மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கொண்ட பாராளுமன்றத்தை அவர்கள் தங்களுடைய கைகளிலே வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் போராடிய காலத்திலே அவர்கள் தங்களது தோழர்களை இழந்தவர்கள். இந்த அரசாங்கம் அந்த நாளிலே இந்த நாட்டை ஆண்ட அரசாங்கம் தங்களது உறுப்பினர்களை ஆதரவாளர்களை பட்டலங்க என்கின்ற வதை முகாமிலே சித்திரை வதை செய்து பல பேரை கொன்றொழித்ததாக இன்று ஒரு ஆணைக்குழுவினூடாக ஒரு அறிக்கையை பாராளுமன்றத்திலே கூட சமர்ப்பித்து அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு முன்னிற்கின்றார்கள். ஆனால் வடக்கு கிழக்கிலே முப்பது வருடங்களுக்கு மேலாக தமிழ் மக்கள் பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிர்களை பறிகொடுத்திருக்கின்றார்கள். அந்த உயிர்களை இந்த நாட்டின் இராணுவம் பலிகொண்டிருக்கின்றது.